அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இனி வந்து வருஷம் பூரா தொடரும். குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு, வகுப்புனா அந்த வகுப்பு இல்லை, பள்ளிக்கூட வகுப்பு சொல்கிறேன் நான். இப்போ 12வது முடித்தவங்களுக்கெல்லாம் சிலருக்கு வந்து 18 வயசு முடிஞ்சிருக்கும், சிலருக்கு 18 வயசு நடந்துகிட்ருக்கும். கல்லூரிக்கு போன உடனே வந்து திடீர்னு ரக்கம் முளைச்சிரும், எல்லாருக்கும் ஒரு காதல் வந்துடும், புதுசாக ஒரு உலகத்தை பார்ப்பாங்க. இதுதான் நம்மளோட என்ன சொல்கிறது, இனி இதுதான் வாழ்க்கை, நம்ம இப்படி தான் வாழ போகிறோன்னு நினைப்பாங்க. அங்கே யாரோ ஒருத்தர் வருவாங்க, லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, சாப்பிட்டியான்னு கேட்பாங்க, நீ ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், மயங்கி பொத்துன்னு விழுந்துருவாங்க. வேறு வேறு முடிவு எடுப்பாங்க. இல்லை இதுக்கு முன்னாடி பள்ளிகளில் வந்து நடந்துட்டு வந்திருக்கும் காதல், 18 வயசு முடியட்டும்னு காத்திருப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. தயவு செய்து உங்கள் குழந்தைங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு அம்மாவாக நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, அவங்களோட முக்கியமான பேப்பர்ஸ்லாம் இருந்தால் எடுத்து வச்சுருங்க. ஒன்று, அது அவங்களுக்கே தெரியக்கூடாது நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு. இன்னொரு விஷயம், நீ மட்டும் கண்ணு நீ ஏதாவது பண்ணிட்ட அப்படின்னா, பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, நீ மட்டும் ஏதாவது லவ் இதுன்னு பண்ணிடாத, பண்ணிட்டீன்னா அவ்வளோதான், நம்ம குடும்ப மானமே போயிடும், தயவு செஞ்சு ஏதாவது பண்ணிடாத, உனக்கு நல்லா நான் பயங்கரமாக கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படி இப்படின்னு நீங்கள் எதை சொன்னாலும் அவங்க மண்டையில் ஏறவே ஏறாது. ஏன்னா அவங்க எடுக்கிற முடிவு தான் ரொம்ப சரியானது அப்படிங்கிற சிந்தனை இந்த வயசில் இருக்கும். ஏன்னா இந்த வயசில் ஓடவும் முடியாது, உட்காரவும் முடியாது, பறக்கவும் முடியாது. ஆனால் இது எல்லாமே ஒன்றா செய்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அதனால் அவங்க அதை செய்வாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை பற்றி புரியணும்னா இந்த 3 வருஷம் டிகிரி முடிச்சுட்டு வர்றப்ப தான் அவங்களுக்கு புரியும். ஓ, அப்போ எத்தனை காதல் வந்தது, எத்தனை காதல் போச்சு, எத்தனை பேர் ஓடி போனாங்க, எத்தனை பேரோட வாழ்க்கை வீணாக போச்சு, எத்தனை பேர்த்தோட பேர் கெட்டு போச்சு, இதெல்லாம் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ அது வரைக்கும் நாம் அவங்களுக்கு பொறுமையாக குழந்தைங்களுக்கு இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானது, இன்னும் நிறைய இருக்குது, நீ அடுத்து ஒரு டிகிரிக்கே எப்படின்னா அடுத்தது இன்னும் நீ மேலே படித்து நீ சொந்த காலில் நின்று நீ சம்பாரித்து அப்போ உனக்கு ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதெல்லாம் சொல்லி குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. அதுக்கு மேலே முக்கியமாக நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீ போயிட்டீன்னா அவ்வளோதான், நான் செத்து போயிடுவேன், இல்லை நீ செத்து போயிரு, இப்படிலாம் எதுவுமே சொல்லாதீங்க. நீ யார் என்னன்னே தெரியாமல் இங்கே வயிற்றுல இருக்கையிலேருந்து சுமந்து உன்னை கனவு கண்டு கை கால் முளைச்சிருக்கா இல்லையான்னு கூட தெரியாமல் உன்னை கற்பனையில் வளர்த்து மறுபடியும் நிஜத்தில் வளர்த்து இவ்வளோ பெருசாக உருவாக்கினவங்களுக்கு அழகாக கல்யாணம் பண்ணி வைக்க தெரியும். கண்டிப்பாக உன்னோட விருப்பம் இல்லாமல் திருமணம் நடக்கவே நடக்காது. 100 மாப்பிள்ளை கூட பார்க்குறோம், ஆனால் உனக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பார்க்குறோம். அப்படியே நீ ஒரு மாப்பிள்ளை பார்த்துருந்தா கூட அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரட்டும், நீ நல்லா லைஃப்பில் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு நம்ம கல்யாணம் பண்ணுறப்ப நம்ம பார்த்துக்கலாம். அது வரைக்கும் பொறுமையாக ரொம்ப கண்ணியத்தோட நீ இருக்கணும். எங்கள் பேரை நீ காப்பாற்றுறியோ இல்லையோ உன்னோட வாழ்க்கைக்கு அதுதான் நல்லதுன்னு புரிய வைங்க. அதை மீறி ஏதாவது நடந்து விட்டால் எந்த சூழ்நிலையிலையும் திரும்பி வந்து உன்னை பார்ப்போம், உன்னை பேசுவோம், உனக்கு செய்வோம், இது பண்ணுவோம் அது பண்ணுவோங்கிறது 100% பாசம் அப்படிங்கிற ஒன்று இருக்காது. நீ என்னவெல்லாம் இழப்ப, இந்த மாதிரி திருமணம் காதல் திருமணம் பண்ணவங்களோட வாழ்க்கையெல்லாம் என்ன லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம்.